வணக்கம், நான் உங்கள் கல்பனா. இன்னைக்கு கல்பனாஸ் ஃபுட்ஸில் மசாலாலாம் ரெடியாகி வந்திருக்குது. என்னெல்லாம் வந்திருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தீபாவளி ஸ்பெஷலுக்காக ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரலாங்களா? ஃபஸ்ட்டு இது வந்து பிரியாணி மசாலா, இது வந்து மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து சிக்கன் மசாலா, இது தனி மிளகாய்த்தூள், இது கல்யாண சாம்பார் மிளகாய்த்தூள். அதே மாதிரி பருப்பு பொடி, இது இது வந்து மசாலா மிளகாத்தூள்னு நார்மலாக எல்லாத்துக்கும் போடுற மாதிரி. அதே மாதிரி பொடி வெரைட்டிஸில் கூட இருக்குது. இது வந்து வாழைப்பூ பொடி, இது வந்து முருங்கைக்கீரை பொடி, இது வந்து சுண்டக்காய் பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, முறுக்கு மாவு வந்து தேன்குழல் முறுக்கு மாவு இருக்குது, பட்டர் முறுக்கு மாவு, ஸ்பைசி முறுக்கு மாவு. எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்குது எல்லா மசாலாவும். ஆர்டர் கொடுக்க கொடுக்க தான் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைப்போம். எது வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் மீதி இருக்கிற மசாலாலாம் இன்னும் ரெடி ஆகினே இருக்குது. தீபாவளிக்கு ஆஃபரும் இருக்குது. ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு அதிரசமாவும் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.